Hello guys, welcome back to Arshu vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷத்துக்கான தீபாவளி fund நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. Two thousand twenty five two thousand twenty ஃபோர்லையும் நாங்கள் வாங்கின தீபாவளி fund video போட்டிருப்போம். பார்க்கலன்னா இந்த வீடியோக்குள்ளேயே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தீபாவளிக்கு இந்த ஃபண்டில் என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தீபாவளி ஃபண்டோட ப்ரைஸ் வந்து மந்த்லி நாங்கள் எவ்வளோ கட்டணும், தீபாவளி fund details எல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவோட லாஸ்ட்ல சொல்கிறேன். இப்போ வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் வந்து கார்டை வேற தொலைச்சிட்டோமா, ஸோ வந்து இங்கே ஃபோனில் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன் ரெஃபரன்ஸ்க்காக. அதாவது என்னென்ன எவ்வளோ கிலோ வந்திருக்குன்ட்டு பார்க்கறதுக்காக நம்ம ஒன்று ஒன்றா இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஸ்வீட் தான். இது வந்து சோன் பப்படி, இந்த ஸ்வீட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து two thousand twenty five to two thousand twenty six next இயர்க்கான card வந்து இந்த இதுலேயே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. இது உங்களுக்கு நான் லாஸ்ட்ல இதில் வந்து நிறைய பொருள் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க நெக்ஸ்ட் இயர்க்காக. இது வந்து லாஸ்ட்ல சொல்கிறேன். இது பாரு இது பார்த்தீங்கன்னா வந்து ஜவர்சி பேக்கெட் தான். இது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஜவர்சி வந்து கால் கிலோ பேக்கெட் இது. நெக்ஸ்ட் வந்து ஒயிட் சென்னா, இந்த பேக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து கால் கிலோ தான். நெக்ஸ்ட் பட்டாணி, இதுவுமே கால் கிலோ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோம்பு பேக்கெட் வந்து நூறு கிராம் கொடுத்துருக்காங்க. வெந்தயம் பேக்கெட் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெப்பர் மிளகு வந்து நூறு கிராம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உதயம் கடலப்பருப்பு வந்து ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நூறு கிராம் சமையலுக்கு யூஸ் பண்ற மஞ்சத்தூள், இது டர்மரிக் பவுடர் வந்து நூறு கிராம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சீரகம் சீரகம் வந்து நூறு கிராம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பவர் சோப் பத்து ரூபாய் பவர் சோப் வந்து மூணு கொடுத்துருக்காங்க. உதயம் துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா மூணு கிலோ கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பாக்கெட்டுமே வந்து ஒரு கிலோ வரும். உதயம் உளுந்தம் பருப்பு வந்து துவரம் பருப்பு மூணு கிலோ, உளுந்தம் பருப்பு வந்து மூணு கிலோ கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பாக்கெட்டுமே வந்து ஒரு கிலோ வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஊதுபத்தி வந்து ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து அப்படியே அந்த சாமிக்கு தேவையான பொருள் வந்து தனியாக கவர்ல கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சாமிக்கு யூஸ் பண்ற மஞ்சள் குங்குமம் பாக்கெட்.
அதுக்கப்புறம் எண்ணெய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல் விளக்கு எண்ணெய் சாமிக்கு ஊற்றுறது. இது வந்து தேங்காய் எண்ணெய் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா நெய், ஆச்சி நெய் ஆச்சி நெய் வந்து ஹண்ட்ரட் எம்எல் வந்து கொடுத்துருக்காங்க. டிஆர் பெருங்காயம் டப்பா இது ஒன்று கொடுத்துருக்காங்க. விம்பார் விம்பார் வந்து பத்து ரூபா விம்பார் சோப் வந்து மூணு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சசி அப்பளம் வந்து நூறு கிராம் கொடுத்துருக்காங்க. கடுகு கடுகு வந்து நூறு கிராம் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. கடுகு வந்து இரநூறு கிராம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நூறு கிராம் இரநூறு கிராம் கடுகு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பாக்கெட். அதுக்கப்புறம் ட்ரை கிரேப்ஸ் காஞ்ச திராட்சை வந்து ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா மூணு கிலோ கொடுத்துருக்காங்க. இட்லி அரிசி மூணு கிலோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி பிரியாணி அரிசி வந்து ரெண்டு கிலோ கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பாக்கெட் வந்து ஒரு கிலோ, ரெண்டு கிலோ பிரியாணி அரிசி கொடுத்துருக்காங்க. ஒரு மூட்டை வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. செகண்ட் வந்து மூட்டையை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுதான் செகண்ட் மூட்டை. புளி புளி வந்து ஐநூறு கிராம். அப்போ வந்து ஒரு கிலோ புளி ரெண்டு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஐநூறு கிராம் புளி வந்து ரெண்டு பேக்கெட். அதுக்கப்புறம் வந்து வெல்லம் வெல்லம் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. வெல்லம் ஒரு கிலோ வெல்லம் கொடுத்துருக்காங்க. சர்க்கரை சர்க்கரை வந்து ஒன் கேஜி பேக்கெட் மூணு கொடுத்துருக்காங்க. மூணு கிலோ சர்க்கரை மூணு கிலோ சர்க்கரை கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் வந்து ஃபுல்லாக அடுக்கிட்டேன், இந்த பக்கம் வந்து வைக்கிறேன். அதுக்கப்புறமா பூண்டு பூண்டு வந்து ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோ பூண்டு. வறுத்த சேமியா பேக்கெட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரவை ரவை வந்து ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க, ரவை பேக்கெட். அதுக்கப்புறம் ஷாம்பு வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு கொடுத்துருக்காங்க ஒன் டசன். இதில் வந்து பன்னெண்டு பேக்கெட் இருக்கு, பன்னெண்டு சாஷேட் இருக்கு. ப்ரூ காஃபி பவுடர் அதே தான் ஒன் டசன் கொடுத்துருக்காங்க, டுவெல் சாஷேட் இருக்கு. பார்த்தீங்கன்னா டீ பவுடர் டப்பா ஒன்று கொடுத்துருக்காங்க. One seventy five gram Aachi gulab jamun அந்த பாக்கெட் கொடுத்துருக்காங்க. குலாப் ஜாமுன் மிக்ஸ் கொடுத்துருக்காங்க. முந்திரி ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க.
உப்பு, சால்ட் உப்பு ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோ தனியா கொடுத்துருக்காங்க, தனியா பேக்கெட்டு. ஒரு கிலோ காஞ்ச மிளகாய் கொடுத்துருக்காங்க. இந்த காஞ்ச மிளகாலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு கிலோ வந்து காஞ்ச மிளகாய் பேக்கெட். அதுக்கப்புறம் ஏலக்காய் பேக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. முந்திரி, ஏலக்காய், ட்ரை கிரேப்ஸ் அந்த மூணு பேக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட இந்த முட்டையும் வந்து over. Gold Winner oil can வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பத்து லிட்டர். இது ஒன்று வெயிட், இது ஒன்று. இந்த மாதிரி ரெண்டு கேன் கொடுத்துருக்காங்க, பத்து லிட்டர். ஒரு பட்டாஸ் பாக்ஸு, இதில் வந்து முப்பது பொருள் இருக்குது. தேர்ட்டி ஐட்டம்ஸ் பட்டாசு கிஃப்ட் பாக்ஸும் ஒன்று கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி ஐட்டம்ஸ். இங்கே பாருங்க, இருபத்தி அஞ்சு கிலோ சிவாஜி பிராண்ட் அரிசி, அரிசி மூட்டை சிவாஜி பிராண்ட் அரிசி இருபத்தி அஞ்சு கிலோ வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நாற்பத்தி ஏழு ஐட்டமும் வந்து இந்த கார்டில் இருக்குது. நான் ஒரு வாட்டி வந்து உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன் என்ன பொருள்லாம் வந்து எத்தனை கிலோ வந்து கொடுத்துருக்காங்கன்ட்டு.
மஞ்சள் ஒரு பேக்கெட், குங்குமம் ஒரு பேக்கெட், குங்குமம் ஒரு பேக்கெட், பத்தி ஒரு பேக்கெட், அரிசி சிவாஜி பிராண்ட் வந்து இருபத்தி அஞ்சு கிலோ, கோல்டு வினர் பத்து லிட்டர், இட்லி அரிசி மூணு கிலோ, பிரியாணி அரிசி ரெண்டு கிலோ, உதயம் பருப்பு வந்து மூணு கிலோ, உதயம் வந்து துவாரம் பருப்பு மூணு கிலோ, உளுந்தம் பருப்பு மூணு கிலோ, கடலப்பருப்பு ஒரு கிலோ, சிறு பருப்பு ஒரு கிலோ, சர்க்கரை மூணு கிலோ, மிளகாய் ஒரு கிலோ, தனியா ஒரு கிலோ, பூண்டு ஒரு கிலோ, புளி ஒரு கிலோ, கோதுமை மாவு ஒரு கிலோ. கோதுமை மாவு வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன், அதை எங்கள் அம்மா வந்து நேற்றே எடுத்துன்னு போயிட்டாங்க சப்பாத்தி செய்கிறதுக்காக. ரவை வந்து ஒரு கிலோ, வெல்லம் ஒரு கிலோ, பட்டாணி கால் கிலோ, மூக்கடலை கால் கிலோ, வெந்தயம் கால் கிலோ, நல்லெண்ணெய் கால் லிட்டர், தேங்காய் எண்ணெய் கால் லிட்டர், நெய் நூறு கிராம், கடுகு இரநூறு கிராம், மிளகு நூறு கிராம், சோம்பு நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், குலோப் ஜாமுன் பேக்கெட் ஒரு பேக்கெட், முந்திரி ஒரு பேக்கெட், ஏலக்காய் ஒரு பேக்கெட், ஜவ்வரிசி கால் கிலோ, சேமியா ஒரு பேக்கெட், திராட்சை ஒரு பாக் ஒரு பேக்கெட், பெருங்காயம் பெருங்காயம் வந்து ஒரு டப்பா, அப்பளம் ஒரு பேக்கெட், உப்பு ஒரு பேக்கெட், துணி சோப்பு மூணு, விம்பார் சோப்பு மூணு, மஞ்சத்தூள் ஒரு பேக்கெட், ப்ரூ காஃபி பவுடர் ஒரு பேக்கெட், ஸ்வீட் ஒரு பாக்ஸு, பட்டாசு, பாத்திரம் ஆ பாத்திரம் பாத்திரம் எங்கே போச்சு? பாத்திரம் வந்து கொடுத்தாங்க. இதை வந்து மிஸ் பண்ணிட்டேன். இந்த பாத்திரம் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. பாத்திரம் ஒன்று, டீ தூள் வந்து ஒரு பேக்கெட், ஷாம்பு வந்து அந்த டுவெல் ஒரு டசன், இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழு ஐட்டம்.
இப்போ இதுக்கு நாங்கள் மந்த்லி எவ்வளோ கட்டணும்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி இதுக்கு ஆறுநூறுபா பே பண்ணணும், சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணணும். இப்போ புது கார்டில் வந்து இதை விட வந்து எத்தனைனா ஃபர்ஸ்ட் நாற்பத்தி ஏழா, இப்போ புது கார்டில் வந்து ஐம்பத்தி ஆறு ஐட்டம் வந்து கொடுக்குறாங்களாம். இதாவது அடுத்த வருஷத்துக்கானது. இது வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து பே பண்ணணும்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் இந்த கார்டு.
என்னென்ன எக்ஸ்ட்ரா வந்து பொருள் வருது பார்த்தீங்கன்னா, பிரியாணி மசாலா ஒரு பேக்கெட், சிக்கன் மசாலா ஒரு பேக்கெட், சாம்பார் பொடி ஒரு பேக்கெட், ரசப்பொடி ஒரு பேக்கெட், கடலை மாவு ஐநூறு கிராம், மைதா மாவு ஐநூறு கிராம், உடைத்தை கடலை உ- உடைச்ச கடலை உடைச்ச கடலை உடைச்ச கடலை வந்து ஐநூறு கிராம், கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து ஐநூறு கிராம், அப்புறம் வந்து ஹமாம் சோப்பு வந்து கொடுக்குறாங்க. மூணு ஹமாம் சோப்பு வந்து கொடுக்குறாங்க, குளிக்கிற சோப்பு. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. ஸோ ஓவராலாக இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். சிவாஜி பிராண்ட் அரிசி இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இந்த ஃபண்டோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த டீட்டெயில்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.